நன்றி.
வாகனத்தை சுத்தி 2000 வாகனம் வந்துச்சு, டூ வீலர்ஸ் வந்துச்சுன்னு சொன்னீங்க. அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேசும்போது இது வந்து கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் இல்ல, இது கட்டுப்பாடற்ற கூட்டம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு
இல்ல, இதுல எதை வச்சு அப்படி சொல்றாருன்னு தெரியல. அதாவது இது என்ன கட்டுப்பாடற்ற குற்றம், கட்டுப்படுத்த முடியாத குற்றம்னு காவல்துறை எதுக்கு இருக்காங்க? அப்ப காவல்துறையினால கட்டுப்படுத்த முடியாதுன்னு அவர் ஒத்துக்கிறாரா? எவ்வளவு காவல்துறை அங்க டிப்ளாய் பண்ணியிருந்தாங்க? எதுக்காக லத்தி சார்ஜ் பண்ணாங்க? லத்தி சார்ஜோட செய்திகள் முதல்ல பல பத்திரிகைகள் வந்துச்சு. அதற்கப்புறம் அந்த செய்தி ஒரு துளி அளவுல எங்கேயும் வரல. லத்தி சார்ஜோட செய்தி வந்து முதல்ல நேஷனல் மீடியாலயும் வந்துச்சு, இங்க இருக்கிற பல மீடியாக்கள் உடனே வந்துச்சு. எங்கேயாவது ஒரு அமைதியான கூட்டத்தின் மேல லத்தி சார்ஜ் நடந்திருக்கா? லத்தி சார்ஜை பத்தி வந்துச்சுல்ல, ஏன் லத்தி சார்ஜ் பண்ணணும்? ஒரு அமைதியான இருக்க கூட்டம், பெண்களும் குழந்தைகள் இருக்கிற இடத்துல எதுக்கு லத்தி சார்ஜ் பண்ணணும்? அது சம்பந்தமா ஹியூமன் ரைட்ஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம், ஹியூமன் ரைட்ஸ்லயும் அனுப்பிச்சிருக்கோம். இது எல்லாத்திற்குமான விடை கண்டிப்பா விசாரணை முடிவுல தான் வரும்.
சார், இந்த இடைப்பட்ட காலத்துல
பட் லத்தி சார்ஜ் நடந்துச்சுன்னு நீங்க தானே பத்திரிகையில போட்டீங்க, அதோட வீடியோவோட போட்டீங்க லத்தி சார்ஜ் நடந்ததை. அப்புறம் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
சார், இந்த இடைப்பட்ட காலத்துல அதிமுகவுடைய பொதுக்கூட்டங்கள்ல தவெகவுடைய கொடிகள் பறந்ததா வந்து எடப்பாடி அவர்களே அதை பாராட்டி பேசியிருந்தார்.
இல்ல, நிறைய நிறைய விஷயங்கள் இந்த ஒரு மாதத்துல பத்திரிகையாளர் நிறைய பேரும் எல்லாரும் இல்ல நிறைய விமர்சகர்களும் எங்களை நாங்க அமைதியாக இருந்தோம். பட் நீங்க எல்லாம் எங்க சம்பந்தப்பட்ட பல விமர்சனங்கள், பல விவாதங்கள் நீங்க நடத்துறீங்க. அது எல்லாத்துக்கும் இப்ப கடைசியில ஏன்ட்ட கேள்வி கேட்டு நீங்க பதில் சொல்லுங்கன்னா கண்டிப்பா இருக்கா.
இல்ல, அந்த கூட்டத்துல எடப்பாடி அவர்கள் பேசும்போது கூட பிள்ளையார் சுழி
கண்டிப்பாக எங்களுடைய நிலைப்பாட்டில் ஒரு மாதத்திற்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ நான் அன்னைக்கே சொல்லிட்டோம். அந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை.
அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்ற நிலைப்பாடு
இல்ல, ஒரு மாதத்துக்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டில் இப்போ வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. நாங்க அமைதியா இருந்தோம், நீங்க எல்லாம் விவாதம் பண்ணிட்டு அப்புறம் அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா நாங்க எங்க போய் சொல்றது?
இல்ல, அது எடப்பாடி
இல்ல, இப்ப அந்த கூட்டத்திலயுமே
அதனால இல்ல
பழனிசாமியே
தவெகவுடைய கொடியை பார்த்து எடப்பாடி அவர்கள் வந்து அடித்தளம் போட்டாச்சு, ஆரம்ப புள்ளி வச்சாச்சு அப்படின்ற மாதிரி தான் பேசினார்.
இல்ல நான் பல பல விஷயம் இல்ல, நான் ஒரே ஒரே வரியில இதை பதில் சொல்லணும்னு முடிவு பண்றேன். ஏன்னா திரும்ப திரும்ப இந்த கொஸ்டின்ஸ் வருது. ஒரு மாசத்துக்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டில் எங்கள் கட்சியில் எந்த மாற்றமும் இல்லை என்பது கண்டிப்பா தெரிவித்துக்கிறோம்.
சார் ராஜ்பவன்.
இதை இன்னைக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.